கல்லிலே கலைவண்ணம் கண்டான் தமிழன். அப்பேற்பட்ட சிற்பத்துறைக்கு பெயர் போன மாமல்லபுரத்துலதான் இன்னைக்கு நான் இருக்கேன். மாமல்லபுரத்துக்கு வரவங்க பல்லவர் காலத்து சிற்பங்களை மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய சிற்ப கலைக்கூடங்களையும் அதிக அளவுல பார்க்க முடியும். இந்த துறைக்கு பின்னால் இருக்கக்கூடிய business வாய்ப்பு ரொம்பவே பெருசு. கம்மியான முதலீட்டுல இந்த துறைக்கு வந்து இதை மிகப்பெரிய பிசினஸா மாத்திருக்கக்கூடிய தலைமை சிற்பி பாஸ்கரன் அவர்களை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம்.
டூலை வந்து உள்ள விட்டு அடிச்சு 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 தான் அந்த பாலை வந்து அப்படி உருட்டுவாங்க. மேலேயும் கீழே சப்போர்ட்டை உடச்சு விட்டாங்கன்னா அந்த பால் உள்ளே இருக்கும். ஒரு மாஸ்டர் பீஸ் இது. டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இயர்ஸ் ஆச்சு.
அடேங்கப்பா.
3 பேர் கிட்ட பண்ணாங்க. காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 லட்சம் வரும். அது ரிலையன்ஸ் குரூப்புக்காக பண்ணியிருந்தேன்.
ஓ,
அவங்க தோட்டத்தில் வைக்கிறதுக்காக கேட்டிருந்தாங்க. அதனால ஒரே கல்லில் அதே அப்படியே டிட்டோவா காப்பி பண்ணி அவங்களுக்கு கொடுத்தோம். அது
ஆரம்பத்துல வந்து நீங்க கையிலேயே தான் வந்து
முழுக்க முழுக்க கையால தான் பண்ணுவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டேமேஜ் ஆகும், நிறைய உடையும்.
ஓகே.
இப்போ வந்து பவர் டூலு ஏர் டூல்லாம் வந்த பிறகு டேமேஜ் ஆகுறது ரொம்ப குறைஞ்சி போயிருக்கு.
சரி.
பார்த்திபன் சார் டைரக்டர் இருக்கார் இல்லையா, அவருடைய இதய நிழல் படத்துக்கு நிறைய நான் தான் செட் பண்ணி கொடுத்தேன். அவர் மூலியமா என்னுடைய கணேசா ஒண்ணு அமிதாப் பச்சன் வீட்டுல 5 ஃபீட்டு புத்தா சிட்டிங்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 2.5 lakhs வருங்கிற மாதிரி கல்லோட காஸ்ட்டு, லேபர் காஸ்ட்டு, கிரைண்டிங். இந்த விநாயகர் சிலை வந்து 8 லட்சம் ரூபாய். அது இதோட காசு வந்து 7 lakhs. இது வந்து ஒரு 50,000 ரூபாய். அது 4 லட்சம் ரூபா வரும். அது 6 லட்சம் ரூபா வரும். அது இந்த பக்கம் உள்ளது அந்த பக்கம் சராசரியா பார்த்தீங்கன்னா 2 lakhs 2 lakhs.
ஓ Sir வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
உங்களை 8 வருஷத்துக்கு முன்னாடி மீட் பண்ணேன் சார். இப்போ பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஃபேக்டரிஸ் சின்னதும் பெருசுமா இல்ல நம்ம உங்களது மட்டும்தான் இங்க இருந்தது. இப்போ அவ்வளோ அளவுக்கு வளர்ந்துருக்கு. அந்த 8 ஆண்டுகள்ல இவ்வளவு பெரிய வளர்ச்சிக்கு காரணம் என்ன சார்?
இங்க வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி டூரிசம், ரெண்டாவது வந்து மாமல்லபுரத்துல வந்து 1300 வருஷத்துக்கு முன்னாடி பல்லவர்களால் வடிவமைக்கப்பட்ட இந்த புராதன சின்னங்கள் எல்லாமே இங்க டூரிஸ்ட் வர்றதுனால அதை பேஸ் பண்ணி தான் இந்த தொழில் அப்படியே வளருது. ரெண்டாவது இங்க ஒரு கல்லூரி இருக்கு, government college of architecture and sculpture. அந்த கல்லூரியில படித்த மாணவர்கள் இது மாதிரி வந்து வெளியில வந்து இது மாதிரி கலை படைப்புகள் படைக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, புதுசு புதுசாக ஒர்க் ஷாப் ஆரம்பிக்கிறாங்க. அதுல வந்து தான் இந்த நிறைய கலைக்கூடங்கள் இங்க பெருகி இருக்கு.
சார் அப்ப போட்டிகள் வளர்ந்துருக்கும்ல, அந்த அளவுக்கு வர்த்தகமும் வளர்ந்துருக்கா?
வர்த்தகம் வளர்ந்து இருக்கு. நிறைய வந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் போகுது, இது உள்நாடுகளும் போகுது. நிறைய சவுத் இந்தியாவில பாத்தீங்கன்னாக்கா கிரானைட்னா மாமல்லபுரம் தாங்கிற மாதிரி ஒரு இது உருவாயிருக்கு.
ஓகே.
இப்போ சமீபத்தில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இது வந்து ஸ்டோன் சிட்டின்னு அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அந்த இதெல்லாம் சேர்ந்து இந்த தொழிலுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து வெளியில நல்லா விற்பனைக்கு போய்கிட்டு இருக்குது.
சார், அப்ப வந்தப்ப 2014-15 நினைக்கிறேன், ஒரு மிகப்பெரிய பாறையில நம்ம டூரிஸ்ட் ஸ்பாட் மகாபலிபுரத்துல இருக்கக்கூடிய அர்ஜுன் தபசா நீங்க அப்படியே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், பண்ணியிருந்தேன்.
சோ அது எந்த நாட்டுக்கு பண்ணிட்டு இருந்தீங்க?
ரிலையன்ஸ் குரூப்புக்காக பண்ணியிருந்தேன்.
ஓ.
அவங்க தோட்டத்தில் வைக்கிறதுக்காக கேட்டிருந்தாங்க. அதனால ஒரே கல்லில் அதே அப்படியே டிட்டோவாக காப்பி பண்ணி அவங்களுக்கு கொடுத்தோம். அது
சோ அந்த மாதிரி நீங்க பிரத்யேகமான பண்ண ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படின்னா?
அயர்லாண்டில் போய் ஒரு ஆர்ட் பார்க் ஒன்று பண்ணணும்னு என்ன வந்து இது பண்ணி செலக்ட் பண்ணி கூப்பிட்டாங்க. நான் ரிசைன் பண்ணிட்டு ஃபுல்லாக 15 வருஷம் ஒரே ப்ராஜெக்ட் பண்ணேன் நான்.
ஓ,
எல்லாம் ஜைஜாண்டிக் மாஸ் பீசஸ் எல்லாமே.
சூப்பர்.
சமீப காலத்தில் அந்த மாதிரிலாம் இந்த வேலை நடக்கல. அதில் நிறைய நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
எவ்வளவு வருஷம் இந்த துறையில இருக்கீங்க நீங்க?
32 இயர்ஸ்க்கு தான் நான் அந்த தொழில் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கும் இந்த தொழிலுக்கும் சம்பந்தம் கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் தான். ஏன்னா இந்த கல்லூரியில் படித்ததுனால இந்த படித்த நான் கற்றுக்கிட்ட ஆர்ட்டுக்கு ஏதாவது பண்ணணும், இதை டெவலப் பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் இதை இறங்கி போனேன்.
சரி, நம்ம சுத்தியே நிறைய சிலைகள் நம்ம பாக்குறோம். என்ன மாதிரியான சிலைகள் வந்து நீங்க பண்றீங்க சார்?
அரசியல் கட்சி தலைவர்கள் இருந்தாலும் சரி, போர்ட்ரைட்டு, கார்டன் ஐட்டம், சாமி சிலைகள் எல்லாமே பண்ணுறதுக்கான இது வந்து எனக்கு அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஓகேங்க,
வாங்க அப்படி பார்த்துட்டே நம்ம பேசிட்டு போகலாம் வாங்க.
கண்டிப்பா சார். சார், இப்போ உங்க நிறுவனத்துல ஒரு சிலை வடிவமைப்புங்கிறது எந்த புள்ளியில ஆரம்பிச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி நடக்கிறதுங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
தேவையான கல்லை குவாரியில் ஆர்டர் பண்ணுவோம்.
சரிங்க சார்.
என்ன சைஸுங்கிறத அவங்கள்ட்ட சொன்னோம்னா இது மீது கொண்டாந்து இறக்கிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ லென்த்து, எவ்வளோ வித்து, பிரெத்து எல்லாத்தையும் சொன்னோம்னா அது கரெக்டாக கொண்டாந்து இறக்கிடுவாங்க.
Okay sir. ஓகேங்க.
ஸ்டோன் அப்படியே இந்த மாதிரி தான் கிடக்கும் வந்தாக்கா. ஏன்னா நமக்கு ஒரு கட்டிங் ஃபேக்ட்ரி இருக்குது அந்த பக்கம், அது கொஞ்சம் தூரம் போகணும்.
ஓகே. ஓகே சார்.
நம்ம அவங்கள்ட்ட சைஸ் சொன்னோம்னா அந்த கல்லை வந்து இது மாதிரி கட் பண்ணி கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
ம்.
சரிங்களா?
ஓகேங்க சார்.
நம்ம சொன்ன சைஸு கட் பண்ணி வந்துடும்.
ம்.
இல்லை இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி 30 வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து இது கையால் தான் தொலை வச்சு உடச்சி எடுக்கணும். அது தொலை வச்சு உடச்சி எடுத்துட்டு மறுபடியும் வந்து கையால தான் அதை ட்ரெஸ்ஸிங் பண்ணி இந்த சைஸ் கொண்டு வர முடியும்.
ஓ. ஓ,
இப்போ மிஷினரி இருக்கிறதுனால சைஸாக கேக் மாதிரி கட் பண்ணி நம்ம என்ன சைஸ் சொல்றோமோ அது மாதிரி வந்துடும்.
சூப்பர் சார்.
அதுக்கு பிறகு நாங்கள் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஒரே வகையான கல்லுல தான் எல்லா சிலையுமே நம்ம செய்யறோமா சார்?
எல்லா சிலையுமே இந்த கல்லில் தான் பண்ணுறோம்.
ஓ,
இந்த மாதிரி தான் வரும். இது வந்து நாங்கள் ப்ளூ மெட்டல்னு சொல்றது. இப்போ நம்ம வந்து கல் இது வந்த பிறகு நம்ம என்ன பண்ணுவோம், ரப் கட் பண்றது மார்க் பண்ணி கொடுத்துருவோம். அதை பார்த்தீங்கன்னா தெரியும், மார்க் பண்ணிருக்கு இல்லையா?
ஆமா சார்.
இப்போ வந்து ஏற்கனவே இதெல்லாம் கையால தான் உடைக்கணும். இப்போ நாங்கள் மார்க் பண்ணி அங்கே அனுப்பணும்னு இது மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவாங்க.
சரிங்க சார்.
தேவையில்லாத கட் பண்ணி வந்த பிறகு அப்புறமா நம்ம கையால மிஷினை வச்சு அறுத்துட்டு அப்படியே உடச்சி அவுட்லைன் கொண்டு வந்துருவோம். இப்போ ரப் கட் பண்ண பிறகு அடுத்து வந்து மிஷினை போட்டு கிரைண்டிங் பண்ணி இந்த மாதிரி அவுட்லைனு, கையோட தன்மை எப்படி இருக்குங்கிறது எல்லாமே நாங்கள் மார்க் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாம் மார்க் பண்ணி இருக்கும்.
ஓகேங்க சார்.
மார்க் பண்ண பிறகு அவங்க அப்படியே கிரைண்டிங் பண்ணி
சார், இப்ப மார்க் பண்ணது வந்து ஒரு ஒரு அடிக்கும் போது அது அழிஞ்சிரும்ல சார்?
இல்லை அலையாது. அது அந்த அவுட்லைன் மார்க் பண்ணியிருப்போம். அந்த அவுட்லைனுக்காக கிரைண்டிங் பண்ணி எடுத்துருவாங்க. அது அதுக்கு பிறகு விரல்னா விரல்ல கிரைண்டிங் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே.
அப்படியே கிரைண்டிங் இது வந்து இது இருக்கு, இது சைட் கிரைண்டர்னு பேரு நம்ம இந்த டூலை சொல்றது.
சரி சரிங்க சார்.
இதை வச்சுதான் பண்றது. அது இது ஒரு ஸ்டேஜ்.
ஓகே ஓகே.
இது இந்த ஃபாரினர் நம்மகிட்ட வந்து ஒர்க் பண்றாரு, அவர் மாடர்ன் ஆர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அது அவர் பண்ற ஒர்க் இது.
சரிங்க.
இதுவும் கிரைண்டிங்லேயே பண்ணி கொண்டு வந்துடுறது.
எந்த நாடுகளுக்கெல்லாம் இப்ப அதிகமா ஏற்றுமதி ஆகுது?
அதிகமா போறது எனக்கு வந்து மலேசியா போவோம், வெஸ்டர்ன் கண்ட்ரி எல்லாமே போவோம்.
எல்லாமே வந்து இப்போ இந்த மிஷின் வந்திருக்கு.
ஆமா,
அப்ப ஆரம்பத்துல வந்து நீங்க கையிலேயே தான் வந்து.
முழுக்க முழுக்க கையால தான் பண்ணுவோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய டேமேஜ் ஆகும், நிறைய உடையும்.
ஓகே.
இப்போ வந்து பவர் டூலு ஏர் டூல்லாம் வந்த பிறகு டேமேஜ் ஆகுறது ரொம்ப குறைஞ்சி போயிருக்கு.
சரி சரி. இப்போ சொல்லுவாங்க, இப்போ தெய்வ சிலைகள்லாம் பண்ணும்போது அப்ப ஏதாவது டேமேஜ் ஆயிடுது அப்படின்னா அந்த சிலையை வந்து கொடுக்க மாட்டாங்க கோயில்ல வைக்கிறதுக்கு அப்படிம்பாங்க.
ஆமா,
அது உண்மையா சார்? இல்ல அது என்ன பண்ணுவோம் சார் அதுக்கப்புறம் அந்த சிலை என்ன பண்ணும்?
அது கண்டிப்பா உண்மைங்க. அது அது வந்து நாங்கள் ஓரம் வச்சிருவோம். யாராச்சும் சில பேர் வந்து கார்டன்ல வைக்கிறதுக்கு வாங்கிட்டு போவாங்க. அது மாதிரி தான் போவோம்.
அது ரீடிசைன்லாம் பண்ண முடியாதுங்க.
ஒன்ஸ் ஸ்டோனை பொறுத்த வரைக்கும் ஒரு 80% இல்லை 75, 50%க்கு பிறகு கிராக்கு உடஞ்சதுன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே.
அது ஒட்டவும் முடியாது. ஒட்டி பண்ணலாம், ஆனால் அது வழிபாட்டுக்கு நம்பிக்கைக்கு உரியதை போய் நம்ம அதை பண்ணக்கூடாது, கிடையாது.
தொழில் சுத்தமும் கிடையாது. சரி, இப்போ ஒரு கஸ்டமர் வராங்க உங்ககிட்ட, அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு 5 அடியில எனக்கு புத்தர் சிலை வேணும் இல்ல விநாயகர் சிலை வேணும் அப்படின்னு கேட்கிறாரு வச்சுங்களேன். அதுக்கான டிசைனை நீங்க எப்படி வடிவமைப்பீங்க? காஸ்ட் எப்படி சார் சொல்லுவீங்க? அது
அவங்க டிசைன் வச்சிருந்தாங்கன்னா அதுக்கான காஸ்ட்டை கண்டுபிடிப்பேன்.
சரிங்க.
அப்படி இல்லை நீங்க டிசைன் கொடுங்கன்னா நான் உட்காந்து டிசைன் போட்டு எடுத்து காட்டினோன்னா அது ஓகேனாக்கா என்ன பண்ணுவோம், அதோட ஃப்ரண்டோட பொசிஷன் என்ன, பேக்கு சைடெல்லாம் போட்டோம்னாக்கா கல்லோட குவான்டிட்டி, கல்லோட சேஃப்டி எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம். அது கல்லோட காஸ்ட் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம்.
ம் ம்.
அதுக்கு பிறகு அவங்க என்ன குவாலிட்டி எதிர்பார்க்குங்கிறத பொறுத்து எவ்வளோ நாள் டைம் எடுக்கணும். ஏன்னா எங்களுக்கு இருக்கிற அனுபவத்தில் ரஃப் கட்டுக்கு எவ்வளவு, கிரைண்டிங்க்கு எவ்வளவு, ஃபைன் டியூனுக்கு எவ்வளவு, பாலிஷுக்கு எவ்வளவு நாளுங்கிறது எனக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடும் அது. ஸோ அதை வச்சு என்ன பண்ணுவோம்னா டோட்டலாக ஒரு காஸ்ட் வந்து 5 ஃபீட்டு புத்தா சிட்டிங்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 2.5 lakhs வருங்கிற மாதிரி கல்லோட cost, labour cost, grinding, cutting, polishing, fine tune இதெல்லாம் சேர்த்தோம்னா ஒரு 2.5 லட்ச ரூபா வருங்கிறத அவங்கள்ட்ட சொல்லுவோம். அது
இங்க நிறைய இடங்கள்ல பாக்குறேன் நானு, அந்த சிலைகள்ல மார்க்கர் வந்து ஸ்கெட்ச் வச்சு பென்சில்ல மார்க் போடுறீங்க. அது எதுக்காக போடப்படுது? அந்த சிலை வடிவமைக்கிற கடைசி ஸ்டேஜ் வரைக்கும் அந்த மார்க்கர் போட்டுக்கிட்டே இருப்பாங்களா? என்ன விஷயம் சார் அது?
நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்டாச்சுனாக்கா முதல்ல அதை வந்து கல்லை கலெக்ட் பண்ணி அதில் அவுட்லைனை மார்க் பண்ணி எங்களை கட்டிங் ஃபேக்ட்ரிக்கு அனுப்பணும்னா தேவையில்லாத கல்லை கட் பண்ணி அனுப்பிடுவாங்க.
ஓகே.
சைடு இதெல்லாம் கட் பண்ணி அப்புறம் சைடு போட்டோம்னா அது எவ்வளோ டெப்த்து கீழே போகணுங்கிறத அதையும் கட் பண்ணி அனுப்பிடுவாங்க. அதுக்கு பிறகு ஒரு மார்க் பண்ணி கொடுப்பேன், அவங்க செய்கிறவங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்து இந்த கை வந்து இவ்வளோ கீழே போகணும், முகம் இவ்வளோ டெப்த்து வரணும், பாடி இவ்வளோ உள்ளே போகணுங்கிறத எல்லாம் சைடெல்லாம் போட்டு கொடுத்தோம்னா அப்படி அப்படியே அடிச்சு கிரைண்டிங் பண்ணிட்டு வருவாங்க. ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் மார்க் பண்ணுறது தான் அது வந்து அந்த சிலையாக மாறும். அது ஏன்னா இல்லைன்னா மார்க்கிங்ல தப்பாயிடுச்சுன்னா அனோட்டமி அவுட் ஆகிடும்.
ஓ ஓகே.
அதே போல ஃபினிஷிங்லேயும் அதே மாதிரி தான். நம்ம என்ன டிசைனை நம்ம எதிர்பார்க்குறோம், என்ன குவாலிட்டி வேணுங்கிறது அந்த ஃபினிஷிங் அதில் நம்ம மார்க் பண்றது தான் வரும். அது
சரி, இப்ப கற்களை தேர்ந்தெடுக்கிறது, இப்ப தெய்வ சிலைக்கான ஒரு சிலையா கற்களை தேர்ந்தெடுப்போமா, இல்ல மாடர்ன் ஆர்ட்டுக்கு தனியா அந்த மாதிரி ஒரு கற்களை தேர்ந்தெடுப்போமா, இல்ல எல்லாத்துக்கும் ஒரே வகையான கற்கள் தான்?
இல்லை அப்படி இல்லை, எல்லாம் ஒரே கல் தான் வர்றது. கல் எல்லாமே ஒரே கல். எடுக்கிறப்ப என்ன பண்ணுவோம், அதுல வந்து கிராக் இல்லாம கிரெயின்ஸ் இல்லாம நல்ல கல்லா எடுப்போம், அவ்வளவுதான்.
ஓகே.
சில இது வந்து அடிக்கிறப்பே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ள கிராக் வரும், இன்னர் கிராக்கர் வரும், மைல்டு கிராக்லாம் வரும்.
ஆ.
அது வந்து சில நேரம் அதை சமாளிக்க முடிஞ்சா சமாளிச்சிருவோம், இல்லைன்னா தூக்கி ஓரம் வச்சுருவோம்.
ஓகே.
ஸோ ஓரம் போட்டுருவோம். அது இந்த மாதிரி தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில இது சின்ன சின்ன கிராக் வந்தது தான், அதெல்லாம் ஓரம் வச்சுக்கலாம். மார்க் பண்ணிட்டு செவுத்துல பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லாம் அந்த ஆக்சுவல் சைஸுக்கு மார்க் பண்ணிட்டு அப்படியே எடுத்து வச்சு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ. ஓகே.
இது ஒரு டெக்னாலஜி. இது
இப்ப செவுத்துல வரைஞ்சுங்க, அது எப்படி எடுத்து இங்க வைக்கிறதுங்க சார்?
அதை அப்படியே அந்த லைனை இங்கே மார்க் பண்ணிடுவாங்க.
ஓ, சரி சரி.
அளவுக்காக அங்கே மார்க் பண்ணிட்டு அந்த லைன் எடுத்து இங்கே மார்க் பண்ணிட்டு மார்க் பண்ணிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிடும்.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஒரு கோயில் வந்து உதாரணத்துக்கு 15 அடினா 15 அடிக்கு நம்ம ஸ்கெச் பண்ணிட்டு இருக்க முடியாது.
சரிங்க.
ஸ்கேலில் போட்டுட்டு அப்படியே என்லார்ஜ் பண்ணி பண்ணிடுவாங்க.
ஸ்டெப் பை ஸ்டெப்பா நிறைய விஷயம் சொல்லிட்டு வரீங்க. உங்க பாட்டு இங்கெல்லாம் இருக்கும் சார்.
தேவைப்பட்டா உட்காருவாங்க.
ஓகேங்க சார்.
இருந்தாலும் ஒன்று ஒன்று மார்க் பண்ணுறதுலேருந்து ஸ்கெச் பண்ணுறதுலேருந்து அது அவங்களுக்கு கொடுக்குற ஐடியாவிலேருந்து நான் பண்ணி தான் பண்ணுவாங்க. ஒரு மனித உருவம்னா அது மாடல் பண்ணி தான் பண்ணுறது, இல்லைன்னா பண்ண முடியாது.
ஓகே. ஓகே.
இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. இப்போ சமீபத்தில் நான் வந்து இத்தாலியெல்லாம் போய் வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ரொபோட்டிக்லாம் வந்துருச்சு. இதுக்கு ஒன்று மாடல் பண்ணிட்டு அதை ஸ்கேன் பண்ணிட்டு அப்லோட் பண்ணிட்டு நம்ம அதுக்கான கல்லை தூக்கி வச்சிட்டோம்னா அதுவே பண்றதுக்கெல்லாம் வந்து டெக்னாலஜி மாறிக்கிட்டே வருது, போயிட்டே இருக்கு, எங்கேயோ போகுது இது.
ஓ, சரிங்க. ஓ,
ஸோ அதுக்கான முயற்சி நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சிங்க சிலை வந்து நிறைய கோயில்களை நம்ம பாக்குறோம் சார்.
பல்லவா சிம்மம்ங்கிறது ரொம்ப ஃபேமஸ்.
ஓகே.
அதை பேஸ் பண்ணி இது பண்ணது. இது 30 வருஷத்துக்கு முன்னாடி முழுக்க முழுக்க இதை டூலை வந்து உள்ள விட்டு அடிச்சு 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 தான் அந்த பாலை வந்து அப்படி உருட்டுவாங்க.
ஓ,
உருட்டிட்டு மேலேயும் கீழேயும் சப்போர்ட் வச்சுட்டு அப்படியே அடிச்சு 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 அந்த பாலை உருட்டிட்டு மேலேயும் கீழேயும் சப்போர்ட்டை உடச்சு விட்டாங்கன்னா அந்த பால் உள்ளே இருக்கும்.
ஓகே.
இது வெளியில இருந்து செஞ்சு உள்ள செலுத்துறது கிடையாது, உள்ளும் போகாது, இந்த பாலும் வெளியில வராது.
சரிங்க.
இப்போ வந்து இந்த டூல் எல்லாம் வந்த பிறகு முன்னாடி ஒரு மாசம் ஆகும்னாக்கா இப்போ வந்து ஒரு 10 நாள்ல முடிச்சிடலாம்.
ஓகே. ஓ,
இப்போ என்ன பண்ணுவோம், நாங்கள் மார்க் பண்ணிட்டு ட்ரில்லிங் மிஷினை போட்டு அங்கே எங்கெங்க தேவையில்லாதெல்லாம் அடிச்சு அடிச்சு கொண்டு போயிடுவோம்.
சரிங்க. சரிங்க.
உள்ள கொண்டு போட்டுட்டு இந்த நான் ஏற்கனவே டூல் காட்டினேன் உங்களுக்கு, சைட் கிரைண்டர்னு ஒரு கிரைண்டர் இருக்கு, அதை போட்டு அப்படியே தேய்ச்சி உருட்டிட்டு மேலே கீழே சப்போர்ட்டை கட் பண்ணி விட்டோம்னா பால் உள்ளே வந்துடும், இது வெளியில வராது.
ஓகே.
இது வந்து ஒரு அந்த காலத்துல ஒரு ஒரு பெரிய ஒரு எல்லாரும் பார்த்து எப்படி செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்ட் எப்படி வளர்ந்துருக்குங்கிறது ஒரு இது.
கண்டிப்பா.
இங்க பார்த்தீங்கன்னா செயின்லாம் பண்ணியிருப்பாங்க கோயிலில், செயின்லாம் தொங்கும், ஸ்டோன்லேயே செயின் தொங்கும்.
ஆ,
அதெல்லாம் பண்ணி அங்கே காஞ்சிபுரத்துலாம் இருக்கு. இப்போ வந்து எல்லாம் மிஷினரி ஆனதுன்னா நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாங்கிறது வந்துருக்கு.
தேர் மாதிரி இருக்கக்கூடிய விஷயம்.
இந்த தேர் வந்து ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காரு, அதை பண்ணியிருக்கோம். எல்லாம் இது பீஸ் பீஸா உள்ளது. அந்த பில்லர் 4 பில்லர் மட்டும்தான் தனித்தனி கல். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா டீப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் பீஸ் பீஸாக ஜாயின் பண்ணியிருக்கு.
சரிங்க சார்.
இது இது வந்து ஸ்டேஜ் கிரைண்டர்னு சொல்றது.
சரிங்க சார்.
இது வந்து ஃபைன் டியூன் பண்றதுக்காக உள்ளது.
ஓகே
உங்களுக்கு வந்து லைன் பண்ணலாம், அந்த டிசைன் பண்ணலாம், எல்லாமே இந்த டூலை வச்சு பயன்படுத்துவோம்.
ஓகே.
இது ஆங்கிள் கிரைண்டர். இது கட் பண்றது, கிரைண்டிங் பண்றது இந்த டூலை வச்சு பண்ணுவோம்.
ஓகேங்க சார். ஓகே.
ரெண்டு டூலு. அது இல்லாம ஃபைன் டியூன் பண்றது அது பண்றாரு பாருங்க.
ஆமாங்க சார்.
இது சிசில ஹேமர் வச்சு பண்றது. இது
ஓகே. அதாவது இது முழுமையடைந்த சிலை.
சிலை.
இதுக்கப்புறம் பாலிஷ் பண்றாரு.
30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாணக்கல் இருக்கு பாருங்க. இப்போ வச்சு கையால தான் தேய்க்கணும். இப்போ இது இல்லை,
மிஷின் இருக்கு, அதனால ஈஸியா வேலை முடிஞ்சிடும்.
வேலை முடியுது. நந்தியை பாருங்க, ஒரு மாஸ்டர் பீஸ் இது.
Okay sir.
எனக்கான திருப்திக்காக பண்ண ஒரு சிலை இது. இதுல பெல் இருக்கும்.
சரிங்க.
நந்தியில வந்து ஒரு பெல்லு பண்ணியிருப்போம். அந்த பெல்லு ரியல் பெல்லு மாதிரியே பண்ணியிருப்போம். அந்த செயின், அதுக்கான ஹோலு, கயிறுனா கயிறு, அந்த டீட்டெயில் எல்லாமே இதுல இருக்கும்.
ஓகே
அது இது வந்து இந்த ஸ்டைல் வந்து ஒய்சாலா ஸ்டைலு.
ஓகே.
நம்ம கர்நாடகா பக்கத்துல போனீங்கன்னாக்கா எப்படி சோழா பல்லவா ஸ்டைலோ அது மாதிரி அங்க வந்து ஒய்சாலா ஸ்டைல்னு சொல்றது. அந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல் அவங்க பண்ணது. அதே ஸ்டைல ஏன் நம்ம கிரானைட்ல பண்ண முடியாதுங்கிறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணி இதை பண்ணணும். அது இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்டாச்சு.
Super sir. சார், இது பண்றதுக்கு எவ்வளோ வருடங்கள் ஆச்சு சார்?
இது வந்து எனக்கு டைம்னு பார்த்தீங்கன்னா 1.5 இயர்ஸ் ஆச்சு.
அடேங்கப்பா.
3 பேருக்கிட்ட பண்ணாங்க.
ஆ
இது வந்து அவ்வளோ டீட்டெயிலாக பண்ண ஒரு ஒர்க்கு இது. சமீபத்தில் நான் விரும்பி பண்ணது ஒரு.
சார், இப்ப பாக்குறதுக்கு நிஜமா நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப டீடைல்டா இருக்கு, ரொம்ப கலை நுணுக்கமும் அதிகமா இருக்கு சார். இப்ப இதோட பிரைஸ்னா எவ்வளவு வரும்?
இதோட ப்ரைஸ் என்னுடைய ப்ரொடக்ஷன் காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 லட்சம் வரும். அது காஸ்ட் மட்டும்.
ப்ரொடக்ஷன் காஸ்ட் மட்டுமே 15 லட்சம்.
அந்த டைமு, அத்தனை லேபரு, பேஸோட சைஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 லட்ச ரூபா. இது வந்து என்னுடைய ப்ரொடக்ஷன் காஸ்ட். இங்கே நாங்கள் 3 விதமாக பண்ணுறோம்.
சரிங்க சார்.
ஃபினிஷிங் வந்து 3 விதமாக பண்ணுறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து உளியாலே அடித்த மாதிரி பண்ணுறது. இது வந்து சோழா பல்லவா ஸ்டைலில் எப்படி பண்ணாங்களோ அந்த ஸ்டைல் இது.
ஓகே சார். Okay sir.
நீங்கள் தடை பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமா ஆமா, சர சர சரன்னு இருக்கு.
நான் சொன்ன மாதிரி கிரைண்டிங் பண்ணுறது அது ரொம்ப ஈஸி.
ஆ, இது பாலிஷ் பண்ண மாட்டோம்.
பாலிஷ் பண்ணுறது பண்ண மாட்டோம். இது ஒவ்வொரு புள்ளியும் ஒவ்வொரு அடி. அப்படின்னா எத்தனை லட்சம் அடி இருக்கும் பாருங்க.
அடேங்கப்பா.
ஒவ்வொரு புள்ளியும் ஒவ்வொரு அடி. அதான் எத்தனை இப்போ புள்ளி போட்டிருப்போங்கிறது இப்போ இது. அதான்
சார், இப்ப நீங்க முன்னாடி சொல்லிட்டு இருக்கும்போது வருடம் முழுவதும் பணியாளர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கும்னு நீங்க சொன்னீங்க. ஸோ பணியாளர்களோட ஊதியம் அப்படின்னா எப்படி சார் ஃபிக்ஸ் பண்றீங்க? இப்ப மாத சம்பளமா?
நான் மாத சம்பளம். ஆமாம், மாத சம்பளம்ங்கிறது மாதிரி சராசரியாக ஒரு நல்லா ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, நல்லா ஸ்கில்டாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல கிட்டத்தட்ட ஒரு 55,000-60,000 கிட்ட நாங்கள் கொடுக்குறது.
ஓ,
நல்ல சம்பளம் அது. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ், அதுக்கு அடுத்தது எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 36,000 குறைஞ்சி யாருமே கிடையாது.
Super sir.
அந்த மாதிரி தான் சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆரம்ப காலகட்டத்துல நீங்க பார்த்த ப்ராஃபிட்டோ இல்ல நீங்க போட்ட முதலீடோ அது சார்ந்த விஷயங்களும் இப்ப எவ்வளவு நீங்க ப்ராஃபிட் அண்ட் டர்ன் ஓவர் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
என்னுடைய பில் படி 1 குரோருக்கு மேலே நாங்கள் இது பண்ணி சேல் பண்ணியிருக்கோம்.
வெளிநாட்டவர்களும் இங்க வேலை பண்ணி இருந்துட்டு இருக்காங்க. அவங்க ஏன் வந்து இங்க வேலை செய்யணும்?
குளோபல் ஸ்டோன் ஒர்க் ஷாப்னு வேர்ல்டு வைடாக ஒரு ஆர்கனைசேஷன், ஆர்டிஸ்டுக்கான ஆர்கனைசேஷன் யூரோப்பில் இருக்கு.
Okay sir.
அந்த ஆர்கனைசேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் 3 ஆர்ட் கேம்ப் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே
2 ஃபாரின்ல நடக்கும், ஒன்று வந்து நம்ம இந்தியாவில் நடக்கும். 13 வருஷமா அந்த கேம்ப் வந்து இங்கே நடந்துகிட்டு இருக்கு. எவரி இயர் அக்டோபர் மாதம் அவங்க வருவாங்க, ஃபாரினர்ஸ் வருவாங்க.
சரிங்க.
அப் டு மார்ச் வரைக்கும் ஒர்க் பண்ணுவாங்க. ஒருத்தர் ஒரு மாதம் இருப்பாங்க, ஒரு சில பேர் 3 வாரம் 2 வாரம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட டைம் ஷெட்யூல்டு போட்டு வந்து நம்மள்ட்ட ஒர்க் பண்ணிட்டு போவாங்க. அந்த ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச பிறகு அந்த கேம்ப் முடிஞ்ச உடனே பேக் பண்ணி நாங்கள் அனுப்பிடுவோம்.
சரி, இப்போ உங்க ஃபேக்டரி ஃபுல்லாவே பார்த்தா சின்னது பெருசுமா ஒரு நூத்துக்கணக்கான சிலை இருக்கு சார். ஸோ இது வந்து ஆர்டர் பேசிஸ்ல வாங்கி பண்றீங்களா, இல்ல சில விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த நந்தி சிலை மாதிரி செஞ்சு வைக்கிறது உண்டா?
ஆர்டர் பேஸாக நிறைய எடுத்து வாங்கி பண்ணி வச்சிருப்போம்.
ஓகே.
அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க. அவங்க ஒரு சிலை வந்து உதாரணத்துக்கு 1,00,000 ரூபா நான் பேசுகிறேன்னா 50% அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க. மீதியெல்லாம் நான் இன்வெஸ்ட் பண்ணி போட்டு பண்ணி வச்சிருப்பேன். அவங்க டெலிவரி எடுக்கிறப்ப கொடுத்து எடுத்துட்டு போவாங்க. அது போல நிறைய சிலையும் இருக்கு. இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு பிடிச்சதுக்காக ஒரு 4-5 சிலை இங்கே செஞ்சு வச்சிருக்கேன். சைஸு வேலையை பொறுத்து தான் நாங்கள் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது.
இதுக்கே 15 லட்சம் அப்படின்னா நீங்க ரொம்ப பெரிய சிலை சின்ன சிலை நிறைய இருக்கு. சோ அப்ப அந்த முதலீட்டுக்கான சோர்ஸ் என்னவா சார் இருக்கும் உங்களுக்கு?
லாபம் ஒன்றும் எடுத்துட்டு வீட்டுக்கு போகிறது கிடையாது, எல்லாமே இதில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன்.
சரி,
ரெண்டாவது நான் என் பேங்க் லோன் இருக்கு, பேங்க் லோன் வாங்கி நிறைய நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க
ஒரு லோன் இப்போ முடிஞ்சிருச்சு. அடுத்து நான் ஏற்கனவே பேசின மாதிரி மிஷினரிலாம் மாற்றுறதுக்கு இன்னொரு லோனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். வந்ததுன்னா டெக்னாலஜி இம்ப்ரூவ் பண்ணி அதை மிஷின்லாம் நான் மாற்றணுங்கிற மாதிரி என்னுடைய ஐடியா இருக்கு. மூணுமே மூணு ஸ்டைல். இது நடுவில் இருக்கிறது வந்து இந்தியன் ஸ்டைலு, இது காந்தாரா ஸ்டைலு, ரைட்ல இருக்கிறது காந்தாரா ஸ்டைல் தான்.
ஓகேங்க சார். ஓகே, சரி சார்.
ஆனா நடுவுல இருக்கிற புத்தா வந்து ஒரு மைண்ட் லுக் இருக்கும். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு.
ஆ
காரணம் என்னன்னா அது பழைய ஸ்ட்ரக்சர்ல பண்றது. இந்த எப்படின்னா ரஃப் ஒர்க் இருக்குது.
ஓகே சார்.
இதெல்லாம் கிரைண்டிங். இது இது வேற அது வேற டியூன்ல இருக்கும்.
சரி சார். ஓகே
இது வந்து பாத்தீங்கன்னா அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 விதமா பண்றோம். ஒன்னு ரஃப் ஒர்க்கு, ரெண்டாவது கிரைண்டிங், மூணாவது பாலிஷ்.
okay sir.
இந்த விநாயகர்லாம் பாலிஷ் பண்றது, இது மேட் ஃபினிஷ் பண்றது.
Okay sir.
இது விநாயகர் பாலிஷ், பாடி மட்டும் பாலிஷ் பண்ணுவோம், மீதி எல்லாம் உங்களுக்கு ரஃபா விட்டுடுவோம். ரெண்டாவது
இப்போ நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி இந்த சோழர் காலத்து இந்த நந்திக்கு அடி.
அது அதே போல பண்றது.
ஓகே
அது சோழா பல்லவா ஸ்டைல்ல பண்றது அது.
சார். ஆனா மூணு பேரும் மூணு விதமா இருக்காங்க சார்.
ஆமா சார், அது இந்தியன் ஸ்டைலு, இது Gandhara style.
Okay okay okay.
so இப்போ வந்து அந்த புத்தா ஹெட் இருக்கு பாருங்க, பெரிய புத்தா ஹெட்டு.
ஆ
அது இப்போ என்னுடைய ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 லட்ச ரூபா வரும்.
ஓ
அது கீழே உள்ளது இந்த பக்கம் உள்ளது அந்த பக்கம் சராசரியா பாத்தீங்கன்னா 2 lakhs 2 lakhs அது காஸ்ட் இருக்கு.
சரி. Production cost.
இல்ல விற்கிற காஸ்டே நான் சொல்லுவேன்.
ஓ
இந்த ஐயன் திருவள்ளூர் மேட் ஃபினிஷ்ல பண்ணது. இது 3 ஃபினிஷிங் சொன்னேன்.
ஆ
ஒன்னு பாலிஷ் சொன்னா, ரஃப் ஃபினிஷ் சொன்னா, கிரைண்டிங் சொன்னேன். 3 சேர்த்து ஒன்னா பண்ணிருக்கோம். அது இல்லை.
ஓ
இப்ப பாத்தீங்கன்னா இது பாலிஷ்டு, இந்த தந்தா கிரைண்டிங், இது உள்ள இந்த தொட்டு பாருங்க தெரியும், ரஃப் ஃபினிஷ்.
சரி சார். ஓகே சார். ஆமா.
3 சேர்த்து ஒன்னா பண்ணது இது.
ஓகே.
இந்த விநாயகர், இது இந்த எலிஃபண்ட் மட்டும். அது இப்படி பாத்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு.
இப்போ இது ஆர்டர் கேட்கும்போது இப்படிதான் கேட்டாங்களா சார்?
அது கேட்ட தான் கேட்டாங்க.
ஓகே.
இந்த இதுல தெரியும், நல்லா தெரியும். அது பாத்தீங்கன்னா அந்த புள்ளி போட்டது நல்லது.
ஆ
இந்த எலிஃபண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று 2 லட்சம் ரூபா வித்து பேஸோட.
ஓகே, Super sir.
இப்போ எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1,60,000 ரூபா கிட்ட வந்திருக்கணும் ஒன்றுங்க. எனக்கு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு 40,000 40,000 எனக்கு வந்து கெயினாக இருக்கும்.
ஓகே,
ஆனால் என்னுடைய டைமு, என்னுடைய ஒர்க்கு, அதுக்கான விலை இது.
கண்டிப்பா அதுக்கான விலை தானே சார்.
இது நல்ல தொழில் இது. ஆனால் ஹார்ட் ஒர்க் இது, நல்ல தொழில், ஹார்ட் ஒர்க்கு.
ஓ, இங்க இருக்கிற சிலைகளை பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ரொம்ப அக்யூரேட்டா பர்ஃபெக்டா இருக்கு சார். இதுல கொஞ்சம் ஒரு வித்தியாசம் தெரியுது, ஏன் அப்படி சார் இதுல?
இந்த சிலையெல்லாம் நான் ஏற்கனவே செஞ்சது.
Okay sir.
அதில் ஒரு ரஃப் கட் போன பிறகு சில கிராக்லாம் வந்ததுனால நான் தூக்கி அதை கஸ்டமருக்கு கிராக் ஆன இதை பண்ணக்கூடாதுன்னு வச்சிருவேன் நான்.
ஓகே சார்.
அதை நம்மள்ட்ட இருக்கிற இந்த global stone workshop foreigners வந்து எனக்கு இதை கொடுங்க நான் ஒர்க் பண்ணுறேன்ட்டு வாங்கி அவங்க பண்ணி வைக்கிறது.
சரி சார்.
அது பின்னாடி அவங்களுடைய ஐடியாவுக்காக கான்டெம்பரரி ஆர்ட் ஒன்று பண்ணி வைப்பாங்க.
ஓ
அது இது ட்ரெடிஷ்னல் கான்டெம்பரரிங்கிற மாதிரி.
ஓகே, இது சேலுக்கு கிடையாது.
இது வந்து இது சேலு கிடையாது, அவர் எடுத்துட்டு போடுவார்.
ஓ
அவர் நாட்டுக்கு எடுத்துட்டு போய் அங்கே சேல் பண்ணுவார். அது
ஓகே ஓகே சரி. இப்போ அவங்களுக்கு வந்து இது நீங்க ஃப்ரீயா கொடுத்துருவீங்களா இல்ல ஏதாவது விலை கொடுத்து வாங்குற?
சில கஸ்டமர் வந்து ரஃப் கட்டு வந்து அவங்க கார்டன்ல வைக்கிறதுக்கும் வாங்கிட்டு போவாங்க.
சரி சார்.
இவங்க வந்து நம்மள்ட்ட ரொம்ப நாளா வந்து ஒர்க் பண்றாங்கங்கிற பேஸ்ல வந்து கேட்டாங்கன்னா நான் ஃப்ரீயா கூட கொடுத்துருவேன் அவங்களுக்கு.
ஓகே சார், பர்டிகுலரா இங்க இருக்கக்கூடிய பிரத்யேக சிலையோட விலைகளை சொன்னீங்கன்னா பாக்குற வியூவர்ஸ்க்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் sir.
சொல்றேன். இந்த விநாயகர் சிலை வந்து 8 லட்சம் ரூபாய். இது சிங்கிள் ஸ்டோன். இது மேட் ஃபினிஷ், பாடி மட்டும் பாலிஷ் பண்ணியிருக்கோம்.
ஓகே
ஆர்னமெண்டல் அந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரஃப் இருக்குது. இதோட காசு வந்து 7 lakhs இது.
ஓகே சார்.
இதுவும் வந்து ஒருத்தர் ஆர்டருக்காக பண்ணி வச்சிருக்கோம். பல்லவ சிங்கம் அது. பல்லவர் காலத்துல எப்படி பண்ணாங்களோ அதை ரீகாப்பி பண்ணோம். அது இது வந்து ஒரு 50,000 ரூபாய் இதோட காஸ்ட்.
Okay sir.
இது ஒரு சிவா, டான்சிங் சிவா.
Okay sir.
ஆமா, இது மோனாலித்திக் பாத்தீங்கன்னா பேனலா பண்ணது. இது பின்னாடி அப்படியே ஸ்டோனை விட்டுட்டு ஒரு ராக்ல பண்ணா எப்படி இருக்குங்கிறதுக்காக பண்ண ஒரு ஸ்டாச்சு இது. இந்த ஸ்டாச்சுவோட காஸ்ட்னு பாத்தீங்கன்னா ஒரு 4 லட்சம் ரூபா வரும். அது இந்த விநாயகர் 1.5 அடி 18 இன்ச்சஸ் விநாயகர் இது. இது வந்து 22,000 ரூபா வித்து பேஸோட சேர்த்து இதோட காஸ்ட்டு.
சரி சார். ஓகே.
விஷ்ணு சிலை இது. இது 3 அடி உயரம்.
ம்
இதோட காஸ்ட் வந்து 45,000, 45,000 ரூபா இது.
சூப்பர்.
அந்த தேவி வந்து பார்த்தீங்கன்னா 22,000 ரூபா.
31 வருடங்கள் அனுபவத்துல இருக்கீங்க. ஸோ சினிமா பிரபலங்கள், முக்கியமான விஐபிக்கள் உங்ககிட்ட தொடர்பு கொண்டு எங்களுக்கு பர்சனல் தேவைக்காக சிலை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டதுண்டா?
நான் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கேன் சார். நான் வந்து ரொம்ப நேசிக்கிற, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நான் ஓவியர் பிளஸ் சினிமா நடிகர் சிவகுமார் சாருக்கு ஒரு விநாயகர் ஒன்று பண்ணி கொடுத்தேன். அவர் வீட்டில் இருக்காது, என்ட்ரன்ஸ்லேயே வச்சிருப்பாங்க.
Super sir. சூப்பர்.
வீட்டுக்கு உள்ள நுழையிறதுக்கு ஒரு 4 அடியில் விநாயகர், அதுக்கு 2 அடியில் பேஸ் அது.
சரி.
அந்த விநாயகர் பண்ணி கொடுத்தேன். சமீபத்தில் நான் வந்து நம்ம பார்த்திபன் சார் டைரக்டர் இருக்கார் இல்லையா, அவருடைய இதய நிழல் படத்துக்கு நிறைய நான் தான் செட் பண்ணி கொடுத்தேன். எனக்கு நல்ல நண்பர் கூட அவர்.
Super sir.
அவர் மூலயமா என்னுடைய கணேசா ஒன்று அமிதாப் பச்சன் வீட்டில் இந்த மாதிரி நிறைய பண்ணி கொடுத்தேன்.
ரொம்ப நெருக்கமான சில நினைவுகளும் உங்க கூட இருக்கு. இல்ல, பொதுவா ஒரு தொழில் அப்படின்னா வந்து அது தலைமுறை தலைமுறை தாண்டி அந்த தொழில் வளர்ந்துகிட்டே இருக்கும் சார். இப்ப இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் அடுத்த தலைமுறை நெக்ஸ்ட் ஜெனரேஷன் விரும்பி வராங்களா, எப்படி சார் இருக்குது?
அடுத்த தலைமுறைங்கிறது ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. ஏன்னா நான் படிக்கிற காலத்துல, நான் ஒர்க் ஷாப் ஆரம்பிக்கிற காலத்துலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த தொழிலை கத்துக்கணும்னு வந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ படிப்படிப்படியா குறைஞ்சி யாரும் வர்றது கிடையாது.
ஆ
ஒரு சிலர் தான் வர்றாங்க. காரணம் என்னன்னா இது ஹார்டு ஒர்க்கு, ரொம்ப கஷ்டமான வேலை.
சரி சார்.
ரெண்டாவது வந்து எல்லாம் இப்போ படிப்பு சார்ந்து எல்லாம் போறதுனால ஒயிட் காலர் ஜாப்புங்கிற மாதிரி போயிடுது.
Thank you so much. உங்க Busy ஷெட்யூல்ல எங்களுக்கு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துருக்கிறது ரொம்ப நன்றி.
Thank you sir. Thank you sir.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், Nanayam Vikatan உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.